பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பிரீத்தி வந்து கச்சேரியில் பாடுறதுக்காக ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதை வந்து ஜெயா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ சுந்தரம் சொல்கிறாங்க, அந்த டேட்டில் ஆல்பம் எடுக்கிற ப்ரோக்ராமும் இருக்குது, என்ன கேட்காம நீ எப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க.
ஆ
அப்போ ஜெயா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இதை எப்படியாவது நடத்தணும், ஆல்பம் வந்து நாலு சாங் பாடியாச்சு, இந்த ஒரு பொண்ணுக்காக இவ்வளோ நாள் நீங்கள் ஏன் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கு டேட் அவைலபிளாக இல்லாத அப்படிங்கிற மாதிரி சுந்தரம் வந்து சொல்கிறாங்க.
இந்த
ப்ரோக்ராமை நீங்கள் கேன்சல் பண்ணிக்கோங்க, அப்புறமா வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்கிறாங்க. அப்போ சுந்தரமும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி இப்படி ப்ரோக்ராம் வந்து கேன்சல் பண்ணி சொல்லிட்டாங்க எங்கள் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அந்த பொண்ணு திட்டிகிட்டே ஃபோனை வச்சிடுறாங்க.
அந்த.
இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த டைம் பார்த்து கரெக்டாக பவானி வராங்க. அப்போ ஃபோன் வந்தால் ரூம்ல இருந்து பேச வேண்டியதானே, எதுக்குங்க இங்கே வந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அம்மா பண்ணது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் வந்து டென்ஷன் ஆகி வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் உஷாவும் சண்முகமும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் இன்னும் ரெண்டு நாளில் ஊருக்கு கிளம்ப வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் என் கூட இருங்களேன் அப்படிங்கிற மாதிரி உஷா வந்து சொல்கிறாங்க. பழைய நினைவெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.